சரிங்க.
இன்னொரு உதாரணம் சொல்கிறேங்க, இன்னும் வேடிக்கை. இந்த பத்லஹாம் இதில் வந்துட்டு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு, கிறிஸ்துமஸ் டே டிசம்பர் இருபத்தஞ்சி இருக்கு இல்லைங்களா,
சரிங்க. ஆமாங்க.
இருபத்தஞ்சுங்க.
அன்னத்தன்னைக்கு குழந்தை பிறந்தா அது வந்து தெய்வீக குழந்தைன்னு பேர். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு பிறந்த குழந்தை, அதுக்கு வந்து கோல்டன் டவல் அப்படின்னு சொல்லி தங்கத்தாலேயே ஒரு டவல் செஞ்சு கொண்டு போய் அதுக்கு போத்துவாங்களாம்.
சரிங்க.
சரி சரிங்க.
ஏன்னா அன்னத்தன்னைக்கு அதிசயமாக பிறந்த குழந்தை அப்படி ஒரு தடவை போத்திருக்கிறாங்க.
ஓ, அது இயேசுநாதர் பிறந்த தினமும் கூட.
அதுக்காக தானுங்க, அதுக்கு அதுக்கு அதுக்காக சிறப்பிக்கிறதுக்காக கோல்டன் டவல் போத்துவாங்க.
சரி சரிங்கய்யா. ம் ம் ம்.
சரிங்க.
போத்திட்டு எடுத்துடணும் இல்லைங்களா. இவங்க போத்திட்டாங்க, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க அந்த டவல் எடுக்காம விட்டுட்டாங்க.
சரிங்க.
கடைசியில் அந்த குழந்தை செத்தே போச்சுங்க.
ஓ,
ஓ!
இந்த ஆக்சிஜன் கிடைக்கல, புரியுதுங்களா?
அப்ப கம்ப்ளீட்டா ஸ்கின்
இன்னும் ஆமாம், அதாவது தோல் வழியாக கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் அவ்வளோ முக்கியம் இருக்குதுங்க.
பேண்ட் டைட்டா போடும்போது இறுக்கி பிடிக்குமில்லங்க.
தெரியுமே உங்களுக்கு, நல்லா தெரியுமே, நல்லா தெரியுமே, புரியுதுங்க?
நடக்கும்போது மயக்கம் போட்டுருவாங்க.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
பிளட்டு சர்க்குலேஷன் ஆகாதுங்க.
நம்ம படுக்க
ஆக சருமத்தை வந்து மிக தூய்மையா வச்சுக்கணும். இயற்கையான சோப்புகளை போட்டு குளிக்கிறதன் மூலமா கூடுதல் நன்மையும் கூட.
அதான் இருக்குது. ஆமாம் ஆமாம், இந்த இந்த துவாரங்களெல்லாம் இங்கே ஓப்பனில் இருக்கணும். அதான் மெயின். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க.
சரி சரிங்க.
அதுக்காக நாங்கள் என்ன வந்து வெட்டி வேர் போடுறோம்.
சரி.
அப்புறமா இப்போ ஷேவிங்
ஓ,
ஸோ இப்படி வெரைட்டிஸாக பண்ணி இன்றைக்கி பத்து வகையான சோப்பு பண்ணிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க.
முதல்ல எண்ணெயாக விற்றோங்க, ரெண்டாவது ஹேர் ஆயில் பண்ணோம், அப்புறமா சோப்புக்கு வந்தோம். அதுக்கு பிறகு கொசு விரட்டி ஒன்று பண்ணுறோம்.
சரிங்க.
அது தேங்காய் எண்ணெய் தான் பேசிக்.
சரி சரிங்க.
கொசு விரட்டி நிறைய மூலிகைகள்லாம் சேர்த்துங்க அதை போட்டு செய்கிறோம்.
ஆ சரிங்கய்யா. ஆ.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கொசு ஒரு ஒரு அடி தூரத்து வரைக்கும் வரும். அந்த வாசம் பட்ட உடனே ஓடி,
ஓ,
கொசு வெரட்டிருங்க.
வாசம் பட்டா பக்கத்தில் இது வரைக்கும் வருங்க.
பக்கம் வராது.
அந்த வாசம் பண்ண உடனே ஓடி, பக்கத்துலேயே வராது, நெருங்காது. அப்படி ஒரு அதுவும் தேங்காய் எண்ணெய் தான் பேசிக்குங்க.
சரி சரி சரிங்க.
இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்ல ஆசைப்படுறேன்.
சொல்லுங்க.
இப்போ வந்துங்க இந்த பேர் சொன்னால் கம்பெனி பேர் வரும், அதனால பேர் கம்பெனி பேர் இல்லாமல் சொல்ல வேண்டாம், சரிங்களா?
இல்ல இல்ல, எந்த நிறுவனத்தினுடைய பெயரும் வேண்டாங்க, வேண்டாம். நாம் வந்து அவர்கள் மீது விமர்சனம் வைக்க வேண்டாம்.
வேண்டாம், அவசியம் இல்லை நமக்கு.
மக்களுடைய விழிப்புணர்வுக்காக நாம் நம்முடைய விஷயங்களை சொல்வோம்.
அதுக்காக தான். அதுதான் நிறைய கொசு வெரைட்டி எல்லாம் இருக்குதுங்க.
ஆமாங்க.
அதுவும் பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா இந்த ப்ளக்கில் மாட்டிக்கிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணால் அது ஒரு ஆவி வந்துடுது.
ஆமாங்க.
அந்த ஸ்மெல்லுக்கு வந்து கொசுக்கெல்லாம் வெளியே போயிடுது. அப்படி நிறைய கம்பெனி இருக்குது. அது பேர் நம்ம சொல்ல
குறிப்பிட வேண்டாங்க.
வேண்டாம் வேண்டாங்க.
வேண்டாம், அவங்கவுங்க தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? அந்த மருந்து இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அல்தரின் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குதுங்க.
ஆமாங்க. சரிங்க.
சரி சரிங்க.
அந்த கெமிக்கல் வந்ததுங்கன்னா மூச்சு குழாயில் உள்ளே போனால் வந்து நம்ம சுவாச உறுப்பை முதல்ல கெடுக்குது.
ஓ
அது அல்லாமங்க நீங்கள் நம்ப முடியாத ஒரு ரகசியம் அதில் இருக்குது. ஆண்மை குறைவு ஏற்படுது, மலட்டுத்தன்மை அதிகமாகுது.
ஓ
இது நிரூபிக்கப்பட்ட உண்மைங்க.
ஓ.